நமது முத்துலாபுரம் புனித செபஸ்தியார் திருத்தலத்திற்கு வரும் பக்தர்களும் ஊர் மக்களும் அசைவ உணவுகளை உண்ணாமல் இருந்தால் மட்டுமே திருத்தலத்திற்குள் வருகின்றனர். இதன் காரணம் பலருக்கும் தெரியாமலேயே உள்ளது அல்லது தவறான புரிதலுடன் உள்ளனர். நமது திருத்தலம் தென்னிந்தியாவின் சைவ திருத்தலம் என்று அழைக்கப்படுவதற்கான காரணத்தை நமது ஊர் மக்களிடம் கேட்டபோது பெரும்பாலானோர் அது நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்து வந்த வழக்கம் என்றும், வேறு சிலர் புனித செபஸ்தியார் ஒரு பிராமணர், எனவே அந்தணராகிய அவருக்கு அசைவம் பிடிக்காது என்றும் கூறினர். நமது புனித செபஸ்தியாரோ பிரான்சு நாட்டின் நார்போன் நகரில் பிறந்து இத்தாலியிலுள்ள மிலா நகரில் வளர்ந்தவர். பிராமணர்களின் பூர்வீகமோ வேறு புவியியல் அமைப்பை கொண்டது. எனவே நமது புனிதர் பிராமணராக இருக்க முடியாது என்ற உறுதியோடு மூத்த பெரியவர்களிடம் கேட்டபோது அவர்கள் சுமார் கிபி 1900க்கு முன்பு நடந்த ஒரு வரலாற்று நிகழ்வை பற்றி கூறுகிறார்கள். அன்றைய முத்துலாபுரத்தில் வாழ்ந்த மக்கள் விவசாயத்தையும் பனை தொழிலையும் தங்கள் முதன்மை தொழில்களாக கொண்டு வாழ்ந்து வந்துள்ளனர். மேலும் தங்களது உணவு தேவைக்காக ஆடு, மாடு, கோழிகளோடு பன்றியையும் வளர்த்து உண்டு வந்துள்ளனர். மக்கள் பன்றிக்கறியை உண்பது நமது புனிதருக்கு பிடிக்காதது போல ஊர் பெரியவர்கள் சிலரின் கனவில் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் மக்கள் அதை பெரியதாக எடுத்துக்கொள்ளாமல் தொடர்ந்து பன்றிக்கறியை உண்டுள்ளனர். ஒரு கட்டத்திற்கு மேல் பெருவாரியான மக்களுக்கு விஷபேதியும் விஷ காய்ச்சலும் ஏற்பட்டு அதில் சிலர் இறந்தும் போயுள்ளனர். எனவே வந்திருக்கும் ஆபத்திலிருந்து தங்களை தற்காத்து கொள்ள என்ன செய்யலாம் என்று ஊர்கூடி பேசும்போது நமது புனிதருக்காக நவநாள் எடுக்கலாம் என்று முடிவெடுத்துள்ளனர். மேலும் நமது புனிதருக்கு உகந்த நாட்களான செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் ஆலயத்திற்குள் வரும்போதும் மக்கள் யாரும் அசைவம் சாப்பிடக்கூடாது மற்றும் பன்றிக்கறியை சாப்பிட்டால் 40 நாட்களுக்கு திருத்தலத்திற்குள் வரக்கூடாது போன்ற முடிவுகளும் எடுக்கப்பட்டு அந்த பாரம்பரியமானது இன்று வரை கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. உலகின் எந்த பகுதியிலிருந்து வரும் புனித செபஸ்தியாரின் பக்தரும் திருத்தலத்திற்கு வரும்போது இந்த ஒரு சிறிய ஒருத்தல் முயற்சியை செய்து தனது வேண்டுதலை வைக்கும்போது நமது முத்துலாபுரம் புனித செபஸ்தியார் அவர்களின் வேண்டுதல்களை உடனே நிறைவேற்றி வைக்கிறார் என்பதற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சான்று பகர்கின்றனர். புனித செபஸ்தியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.